எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவுக்கே இந்தியன் கிரிக்கெட் வந்து ஒரு ட்ரீட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இங்கிலாந்தை ஒயிட் வாஷ் பண்ணி கிளம்புங்கடா தம்பிங்களா, நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஏன் நெக்ஸ்ட் வீக் பார்க்க சொல்றேன் பாக்குறேன். நெக்ஸ்ட் வீக் தான் நம்ம ஐசிசி டிராஃபி சாம்பியன் டிராஃபி இருக்குல்ல, அதில் கண்டிப்பா மீட் பண்ற மாதிரி கண்டிப்பா சூழ்நிலை வந்தாலும் வரும், அதனால சொல்றேன். ஸோ இன்னைக்கு நடந்த மேட்சை பத்தி ஒரு சின்னதாக ஒரு ரிவ்யூ பண்ணிட்டு போயிடுவோம். நம்ம முன்னூத்தி ஐம்பத்தாறு ரன் பத்து விக்கெட் விழுந்துட்டோம். சரி ஓகே, இந்தியா இங்கிலாந்து இறங்கி நம்ம கொஞ்சம் டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஜஸ்ட் டூ ஃபோர்டீன் ரன் தான், டென் விக்கெட் விட்டு போயிட்டாங்க. ஆனா ஒரு விஷயத்தை நான் இங்கிலாந்தை பாராட்ட விரும்புறேன். ஏன் தெரியுமா? இன்னைக்கு போட்ட பவுலர் எல்லாருக்குமே சமமா விக்கெட்டை கொடுத்துட்டு போயிருக்காங்க. யாரும் சண்டை போட்டுக்காதீங்களா அப்படி சொல்லிட்டு எல்லாருக்கும் சமமா விக்கெட்டை கொடுத்து போயிருக்காங்க. ஆளுக்கு ரெண்டு ஒண்ணுன்னு கொடுத்துட்டு பாரபட்சம் பார்க்கலாம் போயிருக்கேன். உண்மையிலே வெள்ளக்காரன் வெள்ளக்காரன் தான், வெள்ளக்காரன் எப்பவுமே பொய்யா சொல்ல மாட்டான்ற மாதிரி வெள்ளக்காரன் யாருக்கும் எல்லாத்துக்கும் சமமா கொடுத்து போயிருக்கேன். ரொம்ப நன்றி தான். போயிட்டாங்க தம்பி சொல்லி அனுப்பிச்சு விட்டாச்சு. இதுல நம்ம பசங்க இன்னைக்கு என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரோஹித் சர்மா வழக்கம் போல நமக்கு திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ணுவாரு. பட் இன்னைக்கு நம்மளால ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு, கிளம்பி போயிட்டாரு. சரி ஓகே, நீங்க உங்க சாம்பியன் டிராஃபில எதிர்பார்க்குறோம். அடுத்து சுப்மன் கில் மூணு மேட்ச்ல பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், செம்மையா பிளே பண்ணாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு செஞ்சுரி போட்டப்பலாம் செம்ம மாசா இருந்துச்சு. நரேந்திர மோடி பெரிய கிரவுண்ட்ல நல்லா பிளே பண்ணாரு. அதே மாதிரி என்ன விராட் கோலி நேற்று நான் லாஸ்டா சொன்ன வீடியோல சொல்லியிருந்தேன், விராட் கோலி பெஸ்டா பண்ணுவார் இந்த டைம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே இந்த மேட்ச் நல்லா பண்ணாரு. ஒரு ஃபிஃப்டி அடிச்சு ரொம்ப ஒரு ஹாப்பி மூமெண்டா இருந்துச்சு பாக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் ஸ்ரேயஸ் ஐயர், என்னையோட ஒரு வருஷம் வெளியில வச்சீங்க அப்படின்ற மாதிரி லோக்கல் மேட்ச்ல விளையாண்டு வந்து லோக்கல் மேட்ச் விளையாண்டா மட்டும் போதுமா, அடிக்கிற மாதிரி இன்டர்நேஷனல் மேட்ச்னு சொல்லிட்டு போட்ட எல்லார் போலருக்கும் சரியான அடி. அவர் ஆடின எந்த ஷாட்டுமே பெருசா ரிஸ்க்கும் இல்ல, ரொம்ப கஷ்டப்படல, ரொம்ப ஈஸியா ஸ்மூத்தா இருந்தாரு. டே நீ எப்படி போடா எனக்கு அடி தெரியும்டா அப்படின்ற மாதிரி ஒரு கெத்தா இருந்துச்சு பாக்கிறதுக்கு. நல்லா பிளே பண்ணாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல், ஏன்னா தனக்கு என்ன வாய்ப்பு கொடுத்தாலும் அதை நான் ஃபில் பண்ணி முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன்ற மாதிரி பவுலிங் பேட்டிங் சும்மா சமமா பண்ணாரு. பயங்கரமா இருந்துச்சு அவரோட பங்களிப்பு இந்தியாக்காக. நெக்ஸ்ட் நம்ம வருத்தப்பட வேண்டியது கே எல் ராகுலுக்காக தான். ஏன்னா அவரோட இடத்த விட்டு கொடுத்து இப்ப பின்னாடி நிக்கிறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவர் அந்த இடத்துல வந்து பெஸ்டா பெஸ்டா பர்ஃபார்மன்ஸும் பண்ண முடியல. அது அவர் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான். பட் இருந்தாலும் நான் இன்னும் ஃபார்முலா இருக்க சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஃபார்ட்டி ரன் அடிச்சு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா, அவர் அப்பப்ப வந்து நமக்கு ஒரு ரெண்டு சிக்ஸ் அடிச்சு ஒரு ஹாப்பி பண்ணிட்டு போயிட்டாரு. ஒரு ஆல்ரவுண்டரா என்ன பர்ஃபார்ம் பண்ணுவாரோ அது ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு, பிடிச்சது. பட் பவுலிங்ல பெருசா ஸ்ட்ரென்த் இல்லைன்னு கூட பேட்டிங்ல வந்து ஓரளவுக்கு நமக்கு பங்களிப்பு கிடைச்சது. ஆனா இன்னும் கொஞ்சம் நம்ம டி டுவெண்ட்டில பாக்குற அளவுக்கு கிடையாது. அதனால கொஞ்சம் சேடாக தான் இருந்துச்சு எனக்கு பாக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரெண்டு மேட்ச்ல சம்மி போட்டிருந்தாரு, அப்புறம் ஹர்ஷித் ராணா போட்டிருந்தாங்க. நல்லா தான் போட்டாங்க, குறை சொல்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இன்னைக்கு ஹர்தீப் சிங் வந்து நல்லா தான் போட்டாங்க. பட் ஏன்னா டிராஃபில அவங்க மூணு பேருமே ஆடுற மாதிரி இருக்கனால கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. ஓகே, ஸ்பீடு பவுலிங் இந்தியா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க. ஸ்பின்லையும் சும்மா சொல்ல குறை சொல்ல முடியாது யாரும் இல்லைங்க. நம்ம நம்ம ஊர் பையன் வாஷிங்டன் சுந்தரும் சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி சாரும் சரி, குல்தீப் யாதவும் அவங்களும் சரி பயங்கரமா பண்ணாங்க. கண்டிப்பா ஐசிசி நம்ம அடிக்க இந்த வாட்டி நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் ஆக்சுவலி என்ன ஒரு விஷயம்னா, நம்மளோட இங்கிலாந்தோட ஓப்பனிங் பிளேயர் டக்கெட் என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, நாங்க மூணுமே சோத தோத்ததை பத்தி எங்களுக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது. ஏன்னா நீங்க எங்க ஏரியாவுக்கு வாங்கடான்ற மாதிரி வடிவேல் சொல்ற கதையா ஐசிசி டிராஃபில நாங்க பாத்துக்கிறோம், ஃபைனல் அவங்க வந்து நாங்க அடிச்சு வின் பண்ணி நாங்க அதுவே எங்களுக்கு பெரிய ஹாப்பியா இருக்கு, தோத்தனால கவலைன்னு போயிருக்காங்க. இந்தியா வந்து வாங்கடா தமிழ்ல அங்கேயும் வச்சுக்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பா. இந்தியா டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த T twenty one day win பண்ணது எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்களுக்கு இந்தியா டீம் வின் பண்ணி இருக்கிற இந்த மூமெண்ட் ரொம்ப பிடிச்சா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, thank you. நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணுவோம். ஏன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து சாம்பியன் ட்ராஃபி ஆரம்பிக்கும் போது அதில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.